வணக்கம். உங்களோட வாழ்க்கையில காரணமே இல்லாம ஒருத்தர் உங்களை நிராகரிச்சுட்டு போறாங்க, அர்த்தமே இல்லாம உங்களை உதறி தள்ளிட்டு போறாங்க அப்படின்னா அவங்கள நாம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி அலற விடணும், அவங்கள நாம திருத்தணும், அதுக்கு என்னடா பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்குங்க. முதல்ல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. காரணமே இல்லாம அர்த்தமே இல்லாம ஒருத்தர் உங்களை நிராகரிச்சுட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காக மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்து இருக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். ஏன்னா ஒரு துணி கடைக்கு போறீங்க, அங்க நிறைய பேரு வேணான்னு ஒதுக்கி நிராகரிச்சு அந்த துணிய யாரோ ஒருத்தருக்கு ரொம்ப புடிச்சு போய் எடுத்துட்டு போவாங்க. அதே மாதிரிதான் உங்களோட வாழ்க்கையில அப்படி ஒரு உறவை தேர்ந்தெடுத்து உங்க மனசுல இருக்கிற ஆதங்கம், கவலை, கஷ்டம் எல்லாத்தையும் கொட்டி தீர்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க மனசு அவ்வளோ ஃப்ரீயா இருக்குங்க. அதை விட்டுட்டு நிராகரிச்சுட்டு போனவங்களை நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா உங்களை பார்த்து முட்டாள்னு சொல்லாம வேற என்ன சொல்றது, யோசிச்சு பாருங்க. நினைச்சுக்கிட்டே உட்கார்ந்து இருக்க வேண்டியதுதான் கடைசி வரைக்கும். அவங்க உங்களை திரும்பி கூட பார்க்க போறதே கிடையாது. இதுக்கு மேலையாவது புத்தியா பொழைச்சுக்கோங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இங்க பாசத்துக்காக உயிரை கொடுக்கறது ரொம்ப சாதாரணமான விஷயம்தான், சுலபமான ஒரு விஷயம்தான். ஆனா நம்ம உயிரை கொடுக்கிற அளவுக்கு யாரு நம்ம மேல பாசமா இருக்காங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கு மேல நீங்க என்ன வேணாலும் கொடுங்க, காசு, பணம், அன்பு எல்லாத்தையும் கொடுங்க. நீங்க உயிரை கொடுக்கிற அளவுக்கு யாரு உண்மையா இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட உங்களுடைய பாசத்தை கொண்டு போய் கொட்டுங்க. அதுதான் வேல்யூபிளே தவிர அதை விட்டுட்டு எல்லார்கிட்டையும் நீங்க போய் அன்பா இருக்கிறேங்கிற பேர்ல உங்களை நீங்க காயப்படுத்திக்காதீங்க. இங்க மத்தவங்க நம்மளை திட்டுறது, கேவலப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, அலட்சியப்படுத்துறது எல்லாமே நம்மள அசிங்கம்னு நினைச்சுக்காதீங்க. சோ ஒருத்தவங்க உங்களை அசிங்கப்படுத்துறாங்க, அடுத்தவங்க முன்னால ரொம்ப கேவலமா திட்டுறாங்க அப்படின்னா நீங்க கேவலமானவங்க, உங்க மேல தப்பு இருக்கு அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. யாரு உங்களை அசிங்கப்படுத்துறாங்களோ அவங்களோட கேரக்டர் தான் அது வெளிப்படுத்துது. சோ ஒருத்தர் உங்களை காரணமே இல்லாம ரொம்ப ஒரு மாதிரி பேட் வேர்ட்ஸ்ல பேசுறாங்க, அடுத்தவங்க முன்னால ரொம்ப ஹர்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய குணம், அவங்களுடைய தரம் அதுதான். அவங்க தரத்துக்கு இப்படித்தான் பேசுவாங்க. சோ நீங்க அதுக்கு ரியாக்ட் பண்ணிட்டு உட்கார்ந்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாமளும் அவங்களோட தரத்துக்கு கீழே இறங்கி வந்து அவங்களுக்கு பதில் கொடுத்த மாதிரி ஆயிடும். சோ இந்த மாதிரி மனுஷங்க பேசுனா பேசிட்டு போ அப்படின்னு விட்டுருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க நம்மளோட வாழ்க்கையில நமக்கு பொருத்தமான சில விஷயங்களை, சில பொருட்களை நம்ம தேடி தேடி போவோம். அதெல்லாம் நம்மளுக்கு கரெக்டா இருக்கும்னு நினைச்சு அதை நம்ம எடுப்போம். ஆனா அது நம்மளுக்கு செட்டே ஆகாது. ஆனா யதார்த்தமா ஏதாவது ஒண்ணு வந்து மாட்டும். அது நம்மளுக்கு ரொம்ப நாள் வரைக்கும் உழைக்கும், ரொம்ப நாள் வரைக்கும் நம்மளுக்கு நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அதே மாதிரிதான் சில உறவுகளும் நீங்க பார்த்து பார்த்து இவங்க நமக்காக இருப்பாங்க, இவங்க தான் நமக்கு எல்லாமே அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா அது பாதியிலேயே புட்டுட்டு போன கதையெல்லாம் நிறைய நடந்திருக்கு. ஆனா யதார்த்தமா வந்து சில பேர் நம்ம கிட்ட பேசுவாங்க. ஆனா அவங்கள நம்மளுக்கு ரொம்ப புடிச்சு போயிடும். அவங்க உண்மையானவங்களா இருப்பாங்க. சோ சாதாரணமா எல்லாரையும் எடை போட்டுறாதீங்க. ரொம்ப நாள் பழகுனா இவங்கெல்லாம் கரெக்டா இருப்பாங்கன்னு நீங்க நினைச்சிட்டா மட்டும் அவங்க கரெக்டா இருக்க மாட்டாங்க. சோ அது ஒவ்வொருத்தருடைய கேரக்டரை பொறுத்த ஒரு விஷயம். அதனால யாருமே ரொம்ப கேஷுவலா எடை போட்டுறாதீங்க. யாரு ஒருத்தர் உங்களை வாழ்த்தினாலும் சரி, இல்ல நீ ஒன் நல்லாவே இருக்க மாட்ட அப்படின்னு உங்களை சபிச்சாலும் சாபம் விட்டாலும் தாழ்த்தினாலும் சரிங்க, தயவு செஞ்சு சொல்றேன், அதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. சோ நீங்க அமைதியா கடந்து போய்கிட்டே இருங்க. சிரிச்சு சிரிச்ச முகத்தோடு மௌனமா கடந்து போய் பாருங்களேன். உங்களை கோபப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க முகத்துல ஈ ஆடாது. ஏன்னா அவங்களுக்கு தேவை உங்களோட கோபம். அந்த இடத்துல நீங்க சிரிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னடா நாம நினைச்சது நடக்கலையே அப்படின்னு அவங்களே ஃபீல் பண்ணுவாங்க. இந்த உலகம் எப்பயுமே நீங்க என்ன ட்ரை பண்றீங்க, நீங்க எந்த விஷயத்துக்காக போராடுறீங்க அப்படிங்கறதெல்லாம் கண்டுக்கவே கண்டுக்காது. இன்னும் ஒரு படி சொல்லணும்னா, நீ எக்கேடு கெட்டு போனாலும் இங்க யாருக்கும் கவலை கிடையாது. இந்த உலகம் நீங்க பண்ற முயற்சிகளையும் உங்களுடைய கஷ்டத்தையும் கவனிக்காதீங்க. ஆனா ஒண்ணு, உங்களோட முடிவுகளை மட்டும் நல்லா கவனிக்கும். சோ நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கறத விட இப்ப நீங்க கரண்ட் ஸ்டேஜ்ல எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். சோ என்னைக்குமே உங்களை நீங்க கரெக்டா வச்சுக்கோங்க. ம மத்தவங்க நம்மள மதிக்கிற அளவுக்கு நம்மளோட லெவலை நம்ம உயர்த்திக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் உங்களை நீங்க எப்படி சொல்றது, ஒவ்வொரு படியா உயர்த்திக்கிட்டே வாங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு அடுத்தவங்க உங்களை பார்த்து மதிக்கிற அளவுக்கு நீங்க உங்களை ரெஸ்பெக்ட் பண்றதுக்கு ஒரு வழி. அதே மாதிரி நான் சொன்ன இந்த வீடியோ பதிவுல தெளிவா ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சோ நிராகரிப்புகளை கண்டு என்னைக்குமே வருத்தப்படாதீங்க. விட்டுட்டு போனவங்களுக்கு தான் லாஸ் தானே தவிர உங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறத மனசுல நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.